தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். சித்திரை மாதம் வருடப்பிறப்பு வரப்போகுது, தமிழ் வருடப்பிறப்பு. இந்த வருடப்பிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சோபகிருத வருடத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு முப்பத்தி ஏழு புள்ளி கரெக்டாக முப்பத்தி ஏழு நாலு வினாடியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லக்னம் வந்து செவ்வாயுடைய லக்னமாக விருச்சிக லக்னத்தில் சனி பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது வீட்லையும் சனி செவ்வாயோட இணைந்து அஞ்சுல சுக்கிரன் புதனுடைய இணைவில் ராகுவோட இணைந்தும் ஆறாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா குருவோட இணைந்தும் இந்த இயர் வந்து தொடங்க போகுது. இப்போ ஏற்பட்ட நிலவரத்தில் எட்டுல சந்திரன், எட்டாவது வீட்டில் சந்திரன் இருக்கிறாரு. நேரடியாக கிட்டத்தட்ட லாபஸ்தானத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கேது பகவான். இதுதான் வந்து இந்த மாதம் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய கோச்சாரத்தில் இருக்கு. ஆக இந்த கோச்சாரத்தில் குரோதி வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோபகிருதுலேருந்து குரோதி வருடம் அப்படிங்கிற இந்த தமிழ் வருடப்பிறப்புல உங்களுக்கு என்ன அளவுக்கு நல்ல மாற்றங்கள், ஏன்னா இந்த இயர்ல பார்த்தீங்கன்னா சனி peyarchi அப்படிங்கிறது இருக்கு, அதே அளவுக்கு குரு peyarchi இருக்கு, ராகு கேது peyarchi மட்டும் இல்லை. அப்போ எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதத்துல நல்ல நன்மைகளும் பலதரப்பட்ட மாறுதல்களும் இந்த இயர்ல இருந்தாலும் கூட மாத கோச்சாரங்கள் கிரகங்களுடைய பயிற்சியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இதெல்லாம் கணிச்சு தகுந்த பலன்கள் எந்த அளவுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ண போறோம். அதெல்லாம் தெளிவாக டீட்டெயிலாக கேளுங்க. காலச்சக்கரத்தில் லாப ராசியாக இருக்கக்கூடிய கும்ப ராசிக்கான சித்திரை மாதத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் குரோதி வருடத்திற்கான பலன் டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாறுதல்கள் இருக்குமா? ஏன்னா வந்து ராசியிலேயே வந்து ஜென்மத்திலேயே சனி இருக்கிறாரு. இந்த சனியுடைய இணைவுல செவ்வாய் வேற இந்த வருட தொடக்கத்துல ஆரம்பிக்கும் பொழுது இருக்கிறதுனாலையும் ரெண்டுல ராகு பொதுவாக பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த சூழல்ல சுக்கிரன் அந்த வீட்டில் இணைந்து புதன் இணைவுல வந்து இந்த இயர் தொடங்குறதுனாலையும் நாலாவது பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆக போறாரு. இப்போ மூன்றுல தைரியஸ்தானத்துல குரு சூரியன் கூட இருக்கிறதுனாலையும் ஏதாவது பெரிய மாற்றங்கள் கிடைக்குமா? எட்டுல வேற கேது, எல்லா விதத்திலையுமே இந்த சனி வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு இடைஞ்சல் தான் அதிகமாக கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா நம்பிக்கையாக இருக்கக்கூடிய காரியங்கள் கூட நம்பிக்கை இல்லாம போகுது, வர வேண்டிய பணங்கள் கூட சரியான நேரத்துல வரமாட்டேது. ஏதோ ஒரு வேலை வேலையாட்கள் இடைஞ்சல் பண்றாங்க, ஏதாவது ஒரு விரைய செலவாகுது, வண்டியில நல்லா போயிட்டு இருப்போம், சம்மந்தமில்லாத ஒரு விபத்து ஏற்படும். நல்லா தாங்க நான் போனேன், ஆனால் எனக்கு ஏதோ தொந்தரவு வருதுன்னா, இல்லைன்னா நம்மளே கன்ஃபியூஸ் பண்ணிடும், வேகமா போ வேகமா போங்கிற மாதிரி நமக்குள்ளே மைண்ட்ல வந்து செட் பண்ணிக்குவோம். அந்த மாதிரிலாம் நிறைய கன்ஃபியூஷன்லாம் கும்பராசிக்காரங்க பார்த்துட்டே தான் இருக்கீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஒரு பயமும் அதே மாதிரி வந்துட்டே இருக்கும். ஏதாவது பிரச்சனை வந்துருமா, யார்கிட்ட பேசினா பிரச்சனை வந்துருமா, அல்லது பேசாமல் இருந்தால் பிரச்சனை வருமா, இப்படிலாம் நிறைய பேர் பிரச்சனை தான் செஞ்சுட்டு இருக்கனால அந்த மாதிரி மன உளைச்சலுடைய கும்பராசிக்காரங்க பயிற்சி இந்த பிரச்சனைகளை சந்திச்சுட்டே வந்துட்டு இருக்கீங்க.
இப்பேற்பட்ட சூழல்ல உங்களுக்கு என்ன மாற்றம் இந்த குரோதி வருஷத்துல இருக்கு அப்படின்னா, குரு வந்து மூணுல இருந்து நாலுக்கு பாடுறது ஒரு பயிற்சி. அடுத்த வருஷம் மார்ச் மாசத்துல சனி மாறி உங்க ராசிக்கு விட்டு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு, கிட்டத்தட்ட ரெண்டாவது வீட்டுக்கு போவார். உங்களுக்கு பாதச்சனிங்கிற ஸ்தானத்துக்கு வருவார். அப்போ கிட்டத்தட்ட இந்த ராகுகேது பயிற்சி இல்லை. அப்போ மீதி மாத கோச்சாரங்கள் கிரகங்கள் மாறிட்டே இருக்கும். அப்போ இந்த இயர் தொடக்கம், இந்த குரோதி வருடம் தொடங்கின காரணத்தை வச்சு நம்ம கம்பேர் பண்ணிட்டுருப்போம், கண்டிப்பாக உங்களுக்கு வேலை பளு கம்மியாகும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பிஸ்னஸ் ஓரளவுக்கு ரன் ஆகும். நீங்கள் புதுசாக பண்ணுறேன்னு போய் மாட்டிட்டு இருப்பீங்க அந்த பிஸ்னஸில், அதெல்லாம் விட்டு வெளியே வர மாதிரி ஒரு சூழல்லாம் உருவாகும். அல்லது இப்போ பண்ணிட்டு இருக்கிறதுலே நல்ல ஆதாயம் ஏற்படும். இன்னைக்கு எனக்கு ப்ராஜெக்ட் கிடைக்குது, நல்ல வாய்ப்பு இருக்கு, ஆனால் பட் வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருந்து வேலையால் அமையாதனால எனக்கு ரொம்ப டார்ச்சராக இருக்குங்க அப்படின்னு சொல்றீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு சரியாகும். சரியான நேரத்தில் பணம் வர்றப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியும் புதிய உத்திகளை கையாளுதும் புதிய வாய்ப்புகள் திறக்கும் எண்ணங்கள்லாம் மேலோங்கும். அதே மாதிரி வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஜாப் கிடைக்கும், வேலை மாற்றம் செய்யக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கும். வெளிநாடு பயணங்கள் செய்வீங்க, வெளிநாட்டில் நல்ல ஆதாயத்தை தேடுவீங்க. கூட்டு பிஸ்னஸ், கூட்டாளி கூட சேர்ந்து கூட்டாளி பிஸ்னஸ் செய்யறவங்க கட்டாயமாக உங்களுக்குள்ள இன்னும் கொஞ்சம் அன்னோனியம் அதிகரிக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் பலதரப்பட்ட வாய்ப்புகளை தேட முயற்சி எடுப்பீங்க. அதே மாதிரி வந்து வெளிநாடு வாழ் மக்களுக்கு ரொம்ப செல்வாக்கான சூழல்கள்லாம் ஏற்படும். வெளிநாட்டில் இருக்கவங்க பிஆர் வாங்குறதுக்கு அல்லது விசா வாங்குறதுக்கான முயற்சியெலாம் ரொம்ப பாசிபிளாக நல்லா பாசிட்டிவாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து கணவன் மனைவிகளான அந்த அந்யோன்ய நட்புகளாகட்டும், ஃபேமிலிக்கான இந்த தாய் தந்தையருக்குமான நட்பு வட்டாரங்களாகட்டும், இதெல்லாமே ஓரளவுக்கு சரியாக இருந்தால் பார்க்கலாம். ஓரளவுக்கு பிரச்சனைலாம் சால்வ் ஆகும். இன்னைக்கு மனைவி வந்து முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தைரியமாக போயிட்டு வான்னு சொன்னவங்க இன்னைக்கு எதை செய்தாலும் தடை பண்ணுறாங்க, அல்லது கணவர் எனக்கு தடை பண்ணுறாரு, நான் எங்கே போனாலும் எனக்கு ஒரு மாதிரி இடைஞ்சலாகவே எல்லாமே நடக்குதுன்னு சொல்லக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பமும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்களும் இந்த ஏழரை சனி ஜென்மச்சனி காலங்களில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருக்கணும், நிதானத்தோடு செயல்படணும். எந்த நேரத்தில் எதை பேசுகிறோம், ஒரு வார்த்தை கொல்லும் ஒரு வார்த்தை வெல்லும்னு சொல்லுவாங்க. நம்மளை வந்து கொல்லக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது எப் எந்த வார்த்தையாக வேணால் இருக்கலாம், வெல்லக்கூடிய வார்த்தையும் இருக்கும். நம்ம பேசும் பொழுது நிதானத்தோட பேசுங்க. அவசரப்பட்டு பேசுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பின் விளைவுகளை ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறனால அது உறவினராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அல்லது கூட பயணிக்கிறவங்களா இருக்கலாம். யார்ட்டையுமே வந்து டக்கு டக்குன்னு பேசி நீங்கள் கெட்ட பேர் வாங்கிக்காதீங்கன்னு நான் சொல்ல வரல, அதனால நீங்களும் மன உளைச்சல் ஆயிக்காதீங்கன்னு நான் சொல்ல வரேன். அதனால அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆரோக்கியம் அப்படின்னா அந்த கால்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு உபாதைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனித்து பார்த்துக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக வந்து ஒவ்வொரு விஷயத்துல வந்து வீடு வாங்கணும்னு ஆசை வரும், வண்டி வாங்கணும்னு ஆசை வரும், கார் வாங்கணும்னு ஆசை வரும், இதெல்லாம் வரும். இதில் வந்து வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக மேலோங்கும். கட்டாயமாக உங்களுக்கு ரொம்ப நாள் தடைப்பட்ட அந்த வீட்டு வேலையை ஆரம்பிக்கலாம், அல்லது பழைய சொத்தை புதுப்பிக்கலாம். கட்டாயமாக வீடு வேலைகள் ஆரம்பிக்கிற மாதிரி, அல்லது கட்ட வீடு கூட வாங்கலாம். இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. சுபகாரியங்கள் தடைபடாமல் நடக்கிறதுக்கும் ஒரு திருமண வார்த்தை திருமண வாய்ப்புகள் வரலாம். அல்லது குழந்தைகளுக்கு தேவையான ஏதாவது ஒரு சுப செலவை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் பசங்களுக்கு படிப்புக்காக சில விஷயங்கள் பண்ணலாம். அல்லது படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் இன்னும் கொஞ்சம் ஆர்வம் செலுத்தி கல்வியில் இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்துறதுக்கான உறுதுணை வாய்ப்பு கூட ஏற்படலாம்.
வெளிநாடு கல்வி, வெளிநாடு வாய்ப்புலாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணும். தேவையில்லாத சின்ன சின்ன உபாதைகள்லாம் ஏற்படலாம். அதனால அதெல்லாம் கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கங்க. கவனிக்கக்கூடிய விஷயங்கள், ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, வீண் வாக்குவாதங்களை அவாய்ட் பண்ணிக்கணும், நிதானத்தோட செயல்படணும். குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் பிரார்த்தனை பண்ணுங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்ப சிவனுடைய ஆலயத்துக்கு சென்று வாருங்க. பிரதோஷ காலங்கள்ல கட்டாயமா அசைவங்களை சாப்பிடாதீங்க. பிரதோஷ காலங்கள்ல சனீஸ்வருடைய ஆலயத்துக்கு போய் வாங்க. கண்டிப்பா இந்த குரோதி வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான பலனை கொடுக்கும். தைரியமா இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய சுய ஜாதகம் எந்த அளவுக்கு இந்த கோச்சார பலன்களோட ஒத்து வரும், நம்முடைய தனிப்பட்ட யோக பலன்கள் ஏதாவது இருக்குதா இல்லையா. ஏன்னா நான் வந்து பிறந்த காலகட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு நாள் வரைக்கும் எனக்கு எல்லா விதத்துலையுமே தடை தடுமாற்றங்கள், தொழிலையும் கஷ்டமா இருக்கு, ஃபேமிலிலையும் கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி வந்து என்னுடைய வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, என்னுடைய சொத்து விற்க முடியல, என்னுடைய பிள்ளைகளோட மகிழ்ச்சியா இருக்க முடியல, எல்லாமே தடையா இருக்குங்க. என்னுடைய லைஃப்ல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் என்னுடைய லைஃப்ல இல்லாம இருக்கு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபரா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னையோட அந்த வருத்தத்தை விட்டுருங்க. எல்லாருடைய லைஃப்லயுமே மாற்றங்கள் மாறுதல்கள் எல்லாருடைய லைஃப்லயும் உண்டு. ஒவ்வொரு நேரங்கள்ல ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஒவ்வொரு சில நேரங்கள்ல தடைகள் தடுமாற்றங்கள் வரும். அதை மேனேஜ் பண்ணி ஒரு சிலர் தப்பிச்சு வந்துருவாங்க, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்குவாங்க. ஆனா வந்து எல்லா நாளும் கஷ்டமாவே இருக்கு, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா டீட்டெயிலாக செக் பண்ணணும். அதுக்கு நமக்கு வந்து உகந்த பலனா பார்க்கும் பொழுது நம்முடைய சுய ஜாதகம், நமக்கு பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது date of birth, time and birth place வச்சு நம்ம ஜாதகத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம டீட்டெயிலாக வந்து அன்னைக்கு நாள் பிறப்பு யோகம் என்ன, உங்களுடைய பிறப்புக்கு முன்பு உங்கள் தாய் தந்தையருடைய பிறப்பு பலாபலன் என்ன, அவங்களால யாராவது ஏதாவது கர்மாக்கள் இருக்கா, அல்லது இடைப்பட்ட கால கர்மாக்கள் ஏதாவது இருக்கா, அல்லது உங்கள் ஜாதகத்துல யோகம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது, எந்த வயசுல வேலை செய்யும், எந்த வயசுல நீங்க திருமணம் செய்யலாம், எந்த இடத்துல வேலை செய்ய முடியும், என்ன தொழில் செய்தால் நீங்க நல்லா இருக்க முடியும், இந்த மாதிரி வந்து சுய ஜாதகத்தை ஆராயும் பொழுது பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கோச்சாரம் பட்டு கோச்சாரத்தோடு இந்த திசா புத்தி பலன், உங்களுக்கு திசாநாதனுடைய பலன், உங்களுக்கு புத்திநாதன் இப்ப என்ன புத்தி போயிட்டு இருக்கு, அந்த புத்திநாதன் ஏதாவது ஆட்சி உச்ச படத்துல இருக்கிறாங்களா, அல்லது லாபகரமான புத்திநாதன் புத்தி புத்திகள் போயிட்டு இருக்கா, லாபகரமான திசை நடந்துட்டு இருக்கா, எப்போ உங்களுக்கு அந்த வலுவான யோகங்கள் கிடைக்கும், எந்த டிகிரியில நீங்க பிறந்தீங்க, என்ன டிகிரி வைஸ் உங்களுக்கு என்ன நெகட்டிவா இருக்கு, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அது முழுமையான ஒரு கண்ணோட்டமா முழுமையான பலனா நீங்க கருத்தில் கொண்டு அதுக்கான வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுக்கும் எந்த நேரம் எந்த மாதிரியான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாங்கிற டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அஸ்ட்ராலஜி இருந்தாலும் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு நியர்பை இல்லை யாராவது உங்களுக்கு பார்த்தா நல்லா இருக்கும் நம்மகிட்டே பார்க்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே இருக்கிற சேவ் பண்ணிக்கிங்க. நம்முடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் சேவ் பண்ணிட்டு நம்ம நேரில் நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் தான் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. selvavel ஜோதி நிலையம்னு சொல்லி நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபோன் கன்சல்டிங்கும் அந்த நம்பர் சேம் வாட்ஸ்அப் நம்பர் தான். அதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணுற டீட்டெயிலை ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கான ஜாதகத்தை நம்ம பார்த்து என்னெல்லாம் அடுத்த கட்ட நகர்வுல நம்ம செய்யலாங்கிறது டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் கண்டிப்பாக எல்லா விஷயம் நல்லதாகவே நடக்கும். தைரியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.